அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். கேட்ட வரத்தை நமக்கு அப்படியே அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கான பதிவு தான் இது. ஒவ்வொரு மாசமும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நமக்கு வரும். இந்த ஜூன் மாசம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததா நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல இந்த நேரத்துல இருக்கக்கூடிய சேர்க்கை நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கை மாறணும்னு நினைச்சீங்கன்னா உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கு இந்த சக்தி வாய்ந்த 24 நிமிடங்களை தவற விடாதீங்க. வாங்க, நாளைக்கு இந்த 24 நிமிடங்கள் எப்ப வருதுங்கிறத பத்தியும் இந்த நேரத்துல நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு நாம கையில எழுத வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தியும் இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு சனிக்கிழமை, அதாவது ஜூன் மாசம் 14ஆம் தேதி. நாளைக்கு நைட்டு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஜூன் மாசம் 15ஆம் தேதி அதிகாலை வேளையில தான் இந்த அபிஜித் நட்சத்திரம் நமக்கு வருது. இன்னும் சரியா சொல்லணும்னா சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு 12 மணி 9 நிமிடங்களுக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் ஆரம்பமாகுது. நைட்டு 12 மணி 33 நிமிடங்கள் வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நமக்கு இருக்கு. நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு அபிஜித் நட்சத்திரம்னா என்னன்னு தெரியும். தொடர்ந்து 2 வருஷமா இதற்கான பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு கை மேல பலன் கொடுத்த பவர்ஃபுல்லான 24 நிமிடங்கள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட நேரம் நாளைக்கு கூடுதல் சிறப்போட தான் நமக்கு வந்திருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல ஆணி மாசம் 1ஆம் தேதி ஜூன் மாசம் 15ஆம் தேதி அதிகாலை வேளையில தான் இந்த அபிஜித் நட்சத்திரம் நமக்கு வருது. மாசத்தோட முதல் நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அந்த மாசம் ஃபுல்லாவே நமக்கு உறுதுணையா இருக்கும். அந்த வகையில ஆணி மாசத்தோட முதல் நாள்ல, அதுவும் ஆணி மாசம் பிறக்கக்கூடிய அந்த 12 மணி நேரத்துக்கே சரியா நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பியும் வரவே வராது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கையும் நாளைக்கு நமக்கு இருக்கு. அது என்னன்னா 6 6ங்கிற சேர்க்கை நாளைக்கு நமக்கு வருது. அதாவது ஜூன் மாசம் 15ஆம் தேதி இந்த 6 6ங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். 15ஆம் தேதி இதோட கூட்டுத்தொகை 6. இந்த மாசம் 6வது மாசம். அந்த வகையில 6 6ங்கிற சேர்க்கை இருக்கு. இந்த 6ங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்தது.
நல்ல ஒரு சுக்கிரவசியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நேரமா இந்த நேரம் நமக்கு அமைஞ்சிருக்கு. அந்த வகையில இந்த நேரத்தை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. சரி, இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நைட் டைம்ல வரக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த 24 நிமிடத்துல தலகாணி கடியில இந்த ஒரு பொருளை வச்சுட்டு நீங்க தூங்கினாலே போதும், பணம் பல மடங்கா பெருகும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த அதே சமயம் எளிமையான பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பணத்துக்காக மட்டும் இல்லாம மற்ற வேண்டுதல்களும் நிறைவேறதுக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நாம செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்க வீட்ல இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி நைட் ஷிஃப்ட் பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா ஆபீஸ்ல இருந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கையில எழுத வேண்டிய பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. பணம் சம்பந்தப்பட்ட வேண்டுதல்கள் உங்களுக்கு இருக்குன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை யூஸ் பண்ணிக்கோங்க. மற்ற வேண்டுதல்கள் இருக்கிறவங்க முன்னாடி நான் சொன்ன மாதிரி ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு கலரும் உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல. சாதாரணமா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா நம்ம எல்லார் வீட்லயும் இருக்கும். அதை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி அபிஜித் நட்சத்திர நேரத்துல, அதாவது நைட்டு 12 மணி 9 நிமிடங்கள்ல இருந்து 12 மணி 33 நிமிடங்களுக்குள்ள நீங்க உங்க வீட்ல அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க வீட்ல நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். அதே மாதிரி உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் கிருஷ்ணர்கிட்டையும் மனசு உருகி உங்க வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்க கையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி மாஸ்டர் ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க.
அந்த ஏஞ்சல் நம்பர் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நாம கேட்ட வரத்தை அப்படியே கொடுக்கக்கூடிய பெருமாளோட எனர்ஜிய அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பர் தான் இது. அந்த நம்பர் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். 1176. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், 1176. இந்த நம்பரை உங்க கையில மணிக்கட்டு பகுதியில, அதாவது இடது கை லெஃப்ட் ஹேண்ட்ல வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி எழுதிக்கோங்க. இப்படி எழுதினதுக்கு அப்புறமா உங்க கண்ணை மூடி உங்க வேண்டுதலை ஒரு அஃபர்மேஷன் மாதிரி கூட நீங்க சொல்லலாம். எப்படி சொல்லணும்னு இப்ப நான் உங்களுக்கு உதாரணங்களை சொல்லி காமிக்கிறேன். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னா அதை சொல்லி பிரார்த்தனை செய்யாம எவ்வளவு கடன் இருக்கோ, உதாரணத்துக்கு 2 லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னா என்னிடம் 2 லட்சம் ரூபாய் பணம் இருக்கிறது 1176 இந்த மாதிரி கூட அஃபர்மேஷன் நீங்க சொல்லலாம். அதே மாதிரி திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க யாருக்கு திருமணம் நடக்கணுமோ அவங்க பேரை சொல்லி திருமணம் சந்தோஷமாகவும் நல்ல முறையிலும் நடந்து முடிந்தது 1176 இப்படி கூட நீங்க சொல்லலாம். எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தது, நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறோம், எனக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைத்து விட்டது 1176 இப்படி உங்க அஃபர்மேஷன் என்னவோ அதை சொல்லி அது கூட 1176ங்கிற ஏஞ்சல் நம்பரையும் நீங்க சேர்த்து சொல்லுங்க. இந்த மாதிரி உங்களால எத்தனை முறை மனசுக்குள்ள சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லலாம். எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்க வேண்டாம். முழுக்க முழுக்க உங்க வேண்டுதல்ல மட்டும் உங்க கவனத்தை நீங்க செலுத்துங்க. உங்களால 5 நிமிஷம் தான் சொல்ல முடியுதுன்னா பரவாயில்ல. இப்ப நான் சொன்ன மாதிரி அஃபர்மேஷன்ஸையும் இந்த நம்பரையும் சொல்லி முடிச்சுட்டு திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த சக்தி வாய்ந்த 24 நிமிடங்களை நீங்க பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா உங்க வேண்டுதல் நிறைவேறும்னே சொல்லலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.